மத்திய அரசின் தொகுதி மறுவரையறையை ஒத்திவைக்க வலியுறுத்தி தமிழகத்தை ஆளும் திமுக அரசு இன்று சென்னையில் சில தென் மாநிலங்களைச் சேர்ந்த அரசியல் கட்சி பிரதிநிதிகளை ஒருங்கிணைந்து கூட்டம் ஒன்றை நடத்தியது. இதில் Kerala முதலமைச்சர் Pinarayi Vijayan, Telangana காங்கிரஸ் முதலமைச்சர் Revanth Reddy, ஆம் ஆத்மி கட்சியின் பஞ்சாப் முதலமைச்சர் பகவந்த் மான், Karnataka துணை முதலமைச்சர் DK Shivakumar உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இந்நிலையில் தமிழக மக்கள் நலன்களை அண்டை மாநிலங்களிடம் விட்டுக் கொடுத்து அவர்களுடன் இணைந்து சுயநல அரசியல் செய்யும் திமுக அரசை கண்டித்து தமிழகம் முழுவதும் பாஜகவினர் இன்று கருப்பு கொடி போராட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னை பனையூரில் தமிழக பாஜக மாநில தலைவர் Annamalai தலைமையில் போராட்டம் நடைபெற்றது. தமது வீட்டின் முன்னர் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் கட்சியினருடன் கருப்பு கொடி ஏந்தி போராடிய Annamalai திமுக அரசுக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பினார். அப்போது பேசிய அவர், தொகுதி மறுசீரமைப்பு கூட்டம் என்ற பெயரில் திமுக அரசியல் நாடகம் நடத்துகிறது. கூட்டத்திற்கு வந்துள்ள அண்டை மாநில முதலமைச்சர்களுடன் தமிழக உரிமைகளை பற்றி ஸ்டாலின் பேச வேண்டும் என்றார். பின்னர் அவர் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது தமிழகத்தை பொறுத்தவரை அண்டை மாநிலங்களுடன் பிரச்சினை இருக்கக்கூடிய மாநிலம் நமது தமிழகம். Kerala வை பொறுத்தவரை குறிப்பாக முல்லை பெரியாறு அணை நீர்மட்டத்தை உயர்த்தாமல் தவித்துக் கொண்டிருக்கிறோம். இதனால் லட்சக்கணக்கான விவசாயிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். 1984ஆம் ஆண்டு திமுக தமது தேர்தல் அறிக்கையில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் தென்காசி மாவட்ட அணையை சீர்படுத்துவோம் என்று சொல்லியிருந்தனர். அதை செய்யாததால் தென்காசி மாவட்டத்தில் கிட்டத்தட்ட 2 லட்சத்திற்கும் மேற்பட்ட விவசாயிகள் இன்று கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். Kerala வில் கம்யூனிஸ்டுகள் ஆட்சி வந்த பின்னர் திருவனந்தபுரத்திலிருந்து தென்காசி, கோயம்புத்தூர் என எல்லையோர மாவட்டங்களில் மருத்துவ கழிவுகளை கொண்டு வந்து கொட்டுகின்றனர். Karnataka வை பொறுத்தவரை நீண்ட காலமாக இருக்கும் பிரச்சினை காவிரி பிரச்சினை. மேகதாதுவில் அணை கட்டியே தீருவோம் என்று அம்மாநில துணை முதலமைச்சர் DK Shivakumar கடுமையான முயற்சிகளை எடுத்து வருகிறார். இதுகுறித்து தமிழக அரசு மறுப்பு ஏதும் சொல்லவில்லை. தமிழக முதலமைச்சர் இதை எதிர்த்து ஒரு கேள்வி கூட கேட்கவில்லை. அதே சமயம் நாங்கள் பல ஆண்டுகளாக ஹொசூரின் வளர்ச்சி பெங்களூரை ஒட்டி இருக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்துக் கொண்டு இருக்கிறோம். அதற்காக பெங்களூரு பொம்மச்சந்திராவில் இருந்து ஓசூர் வரைக்கும் ஒரு மெட்ரோ கனெக்ஷன் வேண்டும் என்றும் அது சென்னை பெங்களூரு மெட்ரோ காரிடராக வர வேண்டும் என்றும் கேட்டு வருகிறோம். ஆனால் அதற்கு Karnataka அரசு கடும் எதிர்ப்பு தெரிவிக்கிறது. அதே சமயம் காவிரி ஆற்றில் தமிழகத்திற்கு நியாயமாக வரவேண்டிய தண்ணீரில் பிரச்சினையை Karnataka அரசு ஏற்படுத்தி வருகிறது. இந்த பிரச்சினைக்கு கடந்த 4 ஆண்டுகளாக எந்த தீர்வையும் காணாமல் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் தமிழகத்தின் உரிமையை முழுவதுமாக கோட்டை விட்டுள்ளார். Kerala வுக்கு 4 முறை பயணம் செய்த ஸ்டாலின் ஒரு முறை கூட தமிழக பிரச்சினைகள் குறித்து பேசவில்லை. ஆனால் இன்று Kerala முதலமைச்சர் விஜயன், Karnataka துணை முதலமைச்சர் DK Shivakumar, Telangana முதலமைச்சர் என இவர்களை சென்னையில் அழைத்து பிரச்சினையே இல்லாத நிலையில் தொகுதி மறுசீரமைப்பு பிரச்சினை என்ற நாடகத்தை நடத்திக் கொண்டு இருக்கின்றனர். அதனால் தமிழக மக்களின் உரிமையை கடந்த 4 ஆண்டுகளாக விட்டுக் கொடுத்து தங்களுக்கு அரசியல் லாபம் ஒன்றையே குறிக்கோளாக கொண்டு Kerala த்தை ஆளும் கம்யூனிஸ்ட் ஆட்சியுடன், Karnataka த்தை ஆளும் காங்கிரஸ் ஆட்சியுடன் நம்முடைய உரிமைகளை எல்லாம் விட்டுக் கொடுத்த முதலமைச்சர் ஸ்டாலினை எதிர்த்துதான் இன்று கருப்பு கொடி போராட்டம் நடத்த வேண்டி இருந்தது என்றார். மேலும் இன்றைக்கு திமுக அரசால் நடத்தப்படும் தொகுதி மறுசீரமைப்பு கூட்டத்தால் தொகுதி மறுசீரமைப்பில் தமிழகத்திற்கு எந்த பிரச்சனையும் வரப்போவது இல்லை. தமிழகம் உட்பட எந்த தென் மாநிலங்கள் என்றாலும் அவர்களின் விகிதாச்சார அடிப்படையில் ஒரு தொகுதி கூட இழக்கப் போவதில்லை. 543 தொகுதிகளில் தமிழகத்தில் 39 மக்களவை தொகுதிகள் இருக்கின்றன. இது நாடு முழுவதும் உள்ள மொத்த மக்களவை தொகுதிகளில் 7.17% ஆகும். நாளை புதிய அளவில் தொகுதிகளின் எண்ணிக்கை எந்த அளவுக்கு அதிகரித்தாலும் அதே 7.17% தான் இருக்கப் போகிறது. இதையெல்லாம் இவர்களுக்கு தெரியும். ஆனால் அதையெல்லாம் மறைத்துவிட்டு தொகுதி மறுசீரமைப்பு நாடகம் ஒன்றை நடத்திக் கொண்டு இருக்கிறார்கள் என்றார் Annamalai. மேலும் தமிழகத்தில் படுகொலைகள் நடக்காத ஒரு நாளே இல்லை, பாலியல் வன்முறை நடக்காத ஒரு நகரமே இல்லை, ஊழல் இல்லாத எந்த ஒரு அரசு துறையுமே இல்லை. இதை தினமும் பார்த்துக் கொண்டு இருக்கிறோம். இதையெல்லாம் முதலமைச்சர் பேச முன்வரவில்லை. நீங்கள் தொகுதி மறுசீரமைப்பு பற்றி பேசும்போது அதே சமயம் தமிழர்களின் உரிமை தொடர்பான முல்லை பெரியாறு அணை, மருத்துவ கழிவு கொட்டுவது பற்றியும் வந்தவர்களிடம் பேச வேண்டும் என்றுதான் நாங்கள் கேட்கிறோம். நம் பிரதமர் மோடி தமிழகத்தின் அனுமதியின்றி மேகதாட்டு அணையை கட்ட முடியாது என்று சொல்கிறார். அப்படி இருக்கும்போது தமிழக முதலமைச்சர் வாயை திறந்து எதிர்ப்பு தெரிவிப்பதில் என்ன பிரச்சினை? இதையெல்லாம் முதலமைச்சர் செய்ய வேண்டும் என்று நாங்கள் வேண்டுகோள் விடுக்கிறோம். அரசியல் நாடகத்திற்காக நடத்தப்படும் இந்த கூட்டத்தில் தமிழகத்தின் உரிமையையும் நிலைநாட்டி அந்தந்த முதலமைச்சரிடம் பேசி அனுப்புங்கள் என்றுதான் பாஜகவினர் நாங்கள் சொல்கிறோம். அதற்காகவே இந்த கருப்பு கொடி ஏந்தி போராட்டம் என்றார்.